அன்பு நேயர்களே, இன்றும் ஒரு அவசர சந்திப்பு. எல்லாமே அவசர சந்திப்பு தான் போகுது இல்லையா? ஒன்றும் சிம்பிளா மாற மாதிரி தெரியல. நாம் ஆஹ், வடக்கில் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ஏக்கர் காணியை அரசாங்கம் ஆட்டையை போடுது என்று part one, part two, part three வரையும் தந்தோம் இல்லையா? நாங்கள் பார்ட் டூ பார்ட் த்ரீ முடிச்சாலும் நாங்கள் சில விடயங்களில் அவதானமாக இருக்கின்றோம். அதை எமது மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சும்மா விட்டுட்டு வாயில வடை சுட்டு கொண்டு பருப்படை சுட்டுட்டு போகல. ஒரு விடயத்தை எடுத்தோம் என்றால் அது இறுதி முடிவு வரும் வரைக்கும் நாங்கள் ஆஹ், கண்ணும் கருத்துமாக இருப்போம். அந்த வகையில் நாம் ஒரு பார்ட் ஒன்ல ஒரு மாதத்துக்கு மு- தந்தோம் இல்லையா? வடக்கில் தமிழ் மக்களின் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ஏக்கர் காணிகளை அரசு சுவீகரிக்கும் ஜனாதிபதி ஆஹ், சுற்றி நிருபம் என்று. அது பார்ட் ஒன்னா அது ஒரு மாசம் கடந்துருச்சு. அந்த காட்டையும் பார்த்துட்டு அந்த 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 ஹெட்லைன் காட்டை போட்டு காட்டுறோம் பாருங்க. அதன் பிற்பாடு பார்ட் டூ சந்தம் இரண்டு வாரத்துக்கு முன்னர் வடக்கு மக்களின் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ஏக்கர் காணி சுவீகரிப்பு திட்டம் பாபசா என்று ஒரு கேள்விக்குறியா போட்டிருந்தோம் இல்லை? அது இரண்டாவது. மூன்றாவது, இப்போ இன்றையிலிருந்து பதிமூன்று தினங்களுக்கு முன்னர் பார்ட் த்ரீயாக வடக்கில் காணி சுவீகரிப்பு திட்டம் பாபஸ் அல்ல ரத்து, மன்னிக்கணும், வடக்கில் காணி சுவீகரிப்பு திட்டம் ரத்து. அதையும் தலைப்பு காட்ட மூணு காட்டையும் போட்டு காட்டுறோம் பாருங்க. அதுல நாம ஒரு இடத்தை சொல்லியிருந்தோம், என்ன தெரியுமா? ஒன்று வழங்கிக் கொள்ளுங்க, ஒவ்வொரு கெசட்டும் வெள்ளிக்கிழமை தான் வெளியாகும். இனி இவங்க விசேட வர்த்தமானி நாளைக்கும் வெளியாகலாம். அந்த இந்த- இந்த அதாவது ஒரு கெசட் வெளியானால் அதை ரத்து செய்ய செஞ்சு ஒன்று அடிக்கணும். சும்மா வாயால சொல்ல இல்லை, புரியுதுங்களா? இதுலயும் நாங்கள் க- கவனமா இருக்கணும். அது நாங்க பின்னுக்கு இருப்போம். ஏன்னால் வாயில சொல்லிப்பட்டு விட்டான்னா அது அப்படியே இருக்கும். இன்னமும் அரசாங்கம் வந்து அதை கையில் எடுக்கும். அந்த மாதிரி சூட்சுமம் நிறைய நடந்திருக்குது. இப்ப பேரளவுல சொல்லி போட்டு விட்டுருவாங்க. அப்படிதான் நாம ஊசி டாக்டர் எல்லாம் ஏற்றி விட்டுறலாம். இந்த இந்த இருபத்தி நாலு முப்பத்தி நாலு தொண்ணூறு என்ற கெசட் வெளியாயிடுச்சு, நீங்க சொன்னீங்க அதை கேன்சல் பண்ணிட்டோம். அது குறித்தான விசேட செகண்ட் நோட்டிபிகேஷன் வெளியா இருக்கான்னு பார்க்கணும் இல்ல? இதுலயும் மர்மம் இருக்குது. பெரிய தில்லாலங்கடி விளையாட்டம் சிங்களம் விளையாடும். அதுக்கு நாங்க ஜாக்கிரதையா இருக்கணும். அதுக்கு ஊசி இல்லாட்டி கஜேந்திரன் பொன்னம்பலம் ஆக்களுக்கு நாங்க அதை ஏற்றிடுவோம். அதாவது இந்த இருபத்தி நாலு முப்பத்தி நாலு கெசட்டுக்கு செகண்ட் ரெஃபரன்ஸ் பண்ணி இந்த கெசட்டை கேன்சல் ஆக்குற மண்டு ஜனாதிபதி கையொப்பம் மட்டும் இன்னும் ஒரு கெசட் வெளியாக்கணும். அது வெளியாக்கப்படலை என்றால் அது ஸ்டில் அது ரூல்ஸ்லாம் இருக்கும். அதையும் புரிஞ்சு கொள்ளுங்க. இது இவனுங்கள் வாயால சொல்லி போட்டு போயிருவார்கள் எல்லாத்தையும் நாங்களும் மறந்து மறந்து அப்படியே போயிருவோம். இது இன்னும் ஒரு அரசாங்கம் கையில் எடுக்கும் அதை. அதாவது நாங்க அதில் அதே சொல்லி இந்த பார்ட் த்ரீல சொல்லியிருக்கிறோம் என்ன, அரசாங்கம் ஒரு விசேட வர்த்தமானி அறிவித்தலை கொடுத்தால் அதை கேன்சல் பண்ணதுக்கு இன்னும் ஒரு வர்த்தமானி வெளியாக்கணும்.
அது வெளியாக்காம அமைச்சரவை தீர்மானம் மூலம் பேசிப்பட்டு சும்மா விட்டாங்க. இன்னும் அந்த பேப்பர் வெளியாக்கல. எப்படி தில்லாலங்கடி வேலை வேணும் இல்லை. ஆக அது பிடிப்பாட்டு போச்சு. அது யாரு பிடிச்சிருக்கிறா? அது ரெண்டு பேர் பிடிச்சிருக்கான். ஒன்று ஆஹ் சுமந்திரன் எம்பியும் பிடிச்சி போட்டார், ஆஹ் கஜேந்திரன் பொன்னம்பலம் எம்பியும் பிடிச்சிட்டாங்க. அதை பிடிச்சி நேரடியாக சபாநாயகர் நிதி அமைச்சர் எல்லாம் வேறு கஜேந்திரன் பொன்னம்பலம் கதைச்சிருக்கிறார். நாம என்ன தெளிவா சொல்லியிருந்தோம், இவங்க இப்படித்தான் செய்யற, அதாவது நமக்கு சொல்றேன், நாங்க எல்லாம் செய்ய, அதாவது ஸ்ரீலங்கா போலீஸ்காரன் மாதிரி நாங்க எல்லாம் பாத்துக்கொள்ளும், நீங்க போங்கன்னு வழக்கு தான் ஏற்றுவாங்க, புரியுங்களா? அந்த மாதிரி நாங்க இந்த சேக்குலரை கேன்சல் பண்ண போறோம், செய்ய போறோம் வந்து பிரைம் மினிஸ்டர் தொட்டு பெரிய மீட்டிங் எல்லாம் போட்டு நிசாம் காரியப்பர் எல்லாம் போய் பேசி அது ஓகே பண்ணி நாங்க அடுத்த செகண்ட் அந்த ரெஃபரன்ஸ் பண்ணி அந்த ஏற்கனவே இருபத்தி இருபத்தி நாலு முப்பத்தி நாலு நினைக்கிறேன் சேக்குலர் நம்பர், அந்த இருபத்தி நாலு முப்பத்தி நாலு சேக்குலர் நம்பரை திருப்பி நாங்க ரத்து செய்யறோம் ஜனாதிபதி தண்ட கைய கையொப்பத்தோட இன்னும் ஒரு சேக்குலரை வெளியாக்கணும். அது வாயில சொல்லிப்பட்டு விட்டுடுச்சு, பாட்டி வெளியாக்கலாரு. அது வெளியானத்தானே எங்களுக்கு அது. ஆமா, இருபத்தி நாலு முப்பத்தி ஆறு நம்பர் சேர்க்குலர் அதை வெளியாக்கல இன்னும். அது ஸ்டில் இன்னும் வந்துட்டு கரண்ட்லி ஒர்க் பண்ற மாதிரி தான் இருக்குது. அப்ப இது பிழை இல்லையா? நம்மளை ஏமாத்துற மாதிரி இல்லையா? எங்களை மக்களை ஏமாத்துற மாதிரி இல்லை? என்னங்கடா அவங்களோட தில்லாலங்கடி விளையாட்டு. அதில் நாங்க குறியா இருக்கிறோம். காணி வர்த்தமானி காணி வர்த்தமானி ரத்து விவகாரம் கஜேந்திரகுமாரிடம் நீதி அமைச்சர் கூறியிருக்கிறார். அதை இதை பற்றி அவர் இவர் கேட்டுடனே, வடக்கு மாகாணத்தில் உள்ள காணிகள் தொடர்பான வர்த்தமானி அறிவித்தல் ரத்து செய்யப்படும் திகதி தொடர்பில் காணி அமைச்சர் லால்காந்தவுடன் கலந்துரையாடியதன் பின்னர் அறிவிப்பதாக நீதி அமைச்சர் ஹர்சன நாணயக்கார தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்திருக்கின்றார். அப்ப உங்களுக்கு என்ன பிரச்சனை? அது எனக்கு நீங்க டேட் எல்லாம் போட்டு இழுத்துக்கு போறீங்க? ஒன்றை செஞ்சா ஒன்றை கேன்சல் பண்ண கொடுக்க. அதர அதில் லால்காந்த் அவர் தான் எங்களுக்கு அந்த காணி அமைச்சர், அவர்கிட்ட பேசிட்டு முடிவு சாரம் பண்ணி பேக்காடுறாங்களா? அதை நமக்கு இழுத்து அடிக்கிறாங்க. அது ஒரு அதுக்குள்ள நிறைய புதையல் இருக்குது. வடக்கு மாகாணத்தில் மொத்தமாக ஐயாயிரத்தி நான் சொல்ல ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ஏக்கர் காணிகள் மூன்று மாத காலத்துக்குள் எவரும் உரிமை கோராதபடின் அவை அரச காணிகளாக பிரகடனப்படும் என அரசின் காணி நிர்ணய கட்டளை சட்டத்தின் நான்காம் பிரிவின் கீழ் கடந்த மார்ச் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி பிரசுரிக்கப்பட்ட இருபத்தி நான்கு முப்பது ஆ இருபத்தி நாலு முப்பதாம் இலக்க வருத்தமான அறிவித்தலில் குறிப்பிடப்பட்டிருந்தது. இருபத்தி நாலு முப்பத்தி நாலு முப்பதா. இருப்பினும் அந்த வர்த்தமான அறிவித்தலை முழுமையாக ரத்து செய்ய வேண்டும் என கோரி வலுப்பெற்ற எதிர்ப்பை அடுத்து அந்த வர்த்தமானி அறிவித்தலை ரத்து செய்வதற்கு அமைச்சரவை தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டது. ஆனாலும் அதனை ரத்து செய்வதற்கான வர்த்தமானி அறிவித்தல் தற்போது வரை வெளியிடப்படவில்லை. இதைத்தானே நாம சொல்லியிருந்தோம், திரும்பி போட்டு காட்டுறோம் பாருங்க, என்னமோ தில்லாலங்கடி வேலை காட்ட போறாங்க. இது அப்படியே நாங்க விட்டோம்னா, மறந்து போயிட்டோம்டா, அது அரசாங்க ரூல்ஸ் படி அப்படியே இருக்கும். அந்த கெசரை தூக்கி வந்து நம்முடைய அவனுக்கு கோசல்காரன் போரஸ்காரன் வேலியை போட்டுருவான். இதுதான் வடகிழக்குல நிறைய அரங்கேற்றப்படுகிறது. இதை கஜேந்திரன் பொன்னம்பலம் குறியா இருக்கிறார். வாழ்த்துக்கள் ஐயா.
அதே போன்று பிரதமருக்கு அதே போன்று பிரதமருக்கும் வடக்கு கிழக்கு மாகாணங்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் தமிழ் பிரதிநிதிகளுக்கும் இடையிலான சந்திப்பின் போது காணி அமைச்சர் லால்காந்தாவால் வாக்குறுதி அளிக்கப்பட்டவாறு கடந்த மூன்றாம் தேதி நடைபெற்ற நாடாளுமன்ற அமர்வின் போது இந்த விவகாரம் பற்றி எந்த ஒரு விசேட கூற்றும் வெளியிடப்படவில்லை. அமர்த்தப்படுறாங்களா? கம்முன்னு அமர்த்தப்படுறார்கள். இவ்வாறானதொரு பின்னணியில் இந்த வர்த்தமானி அறிவித்தல் எப்போது ரத்து செய்யப்படும் என குறித்த திகதி ஒன்றை அறிவிக்குமாறு குறுந்தகவல் ஊடாக நீதி அமைச்சர் ஹர்சன நாணயக்காரவிடம் தான் கோரியிருப்பதாகவும் இது பற்றி கடந்த வாரம் பிரதமர் ஹரணி அமரசூரியவுடன் பேசவிருப்பதாகவும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் கடந்த வாரம் ஊடகங்களும் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் நேற்று கடந்த திங்கட்கிழமை நேற்று இது பற்றி கஜேந்திரகுமார் எம்பியிடம் ஊடகங்கள் வினவிய போது இந்த விடயம் தொடர்பில் காணி அமைச்சர் லால்காந்தவுடன் பேசிய உரு பேசி உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என நீதி அமைச்சர் ஹர்சன நாணயக்கார தனக்கு குறுந்தகவலுக்கு ரிப்ளை பண்ணியிருப்பதாகவும் எம்பி சொல்லியிருக்கிறார். அத்தோடு இந்த விடயம் தொடர்பில் பிரதமரின் செயலாளருக்கும் தெரியப்படுத்தி இருப்பதாகவும் அவரும் இது குறித்து உடனடியாக ஆராய்வதாகவும் உறுதியளித்திருப்பதாக கஜேந்திரன் எம்பி தெரிவித்திருக்கின்றார். இப்ப பாத்தீங்களா, இப்ப நாம இதை அப்படியே விட்டோம்டா அந்த கெசட் நோட்டிபிகேஷன் அப்படியே இருக்கும். இந்த இருபத்தி நாலு முப்பது தூக்கிட்டு வந்து இன்றைக்கு இன்னும் ஒரு வருஷம் கடந்தோம் வந்துட்டு காணி ஆட்டையே போடுறதுக்கான மாஸ்டர் பிளான் தானே அது. விடமாட்டேன்டா, விடமாட்டோம். இருபத்தி ஏழு அஞ்சு இருபத்தி இருபத்தி ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று காணி நிர்ணய கட்டளை சட்டத்தின் நான்காம் பிரிவின் கீழ் பிரசுரித்த வர்த்தமானியை மீள் கை வாங்குவதாக அரசு அறிவித்தது. நாம் விதித்த காலக்கெடுவுக்கு முதல் நாள் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டிருந்தது. ஒரு வாரமாகியும் இன்று வரை அது அது வர்த்தமானியில் பிரசுரிக்கப்படவில்லை என இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் பதில் பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்ட சுமந்திரன் தெரிவித்திருக்கின்றார். உடனடியாக இது ரத்து செய்யப்படாவிட்டால் சட்ட மறுப்பு போராட்டத்தை ஆரம்பிப்பதை தவிர வேறு தெரிவு எமக்கு இல்லை என்றும் அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். வடக்கு மாகாணத்தில் மொத்தமாக ஐயாயிரத்தி ஒன்பது நூத்தி நாற்பது ஏக்கர் காணிகளை மூன்று மாத காலத்துக்குள் எவரும் உரிமை கோராதபடி அவை அரச அரச காணிகளாக பிரகடனப்படுத்தப்படும் என ஆளும் தரப்பால் காணி நிர்ணய கட்டளை சட்டத்தின் நான்காம் பிரிவின் கீழ் மார்ச் இருபத்தி எட்டாம் திகதி விசேட வர்த்தமானி ஒன்றை வெளியிட்டிருந்தது. அந்த அறிவித்தலை ஆளும் தரப்பு முழுமையாக திரும்ப பெற வேண்டும் என வலியுறுத்தி தமிழ் அரசியல் தரப்பிலிருந்து கடும் எதிர்ப்பு உருவானது. வர்த்தமானியை திரும்ப பெறாவிட்டால் வடக்கில் அரச செயற்பாட்டு முடக்க போராட்டம், சட்ட மறுப்பு போராட்டம் என்பன இடம்பெறும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவுக்கு வர முடியாத வகையில் போராட்டத்தில் ஈடுபடுவோம் என்றும் சுமந்திரன் நம்பி வலியுறுத்தியிருக்கின்றார். இதே நேரம் இலவச சட்ட உதவி மையங்களை வடக்கில் ஆரம்பித்திருக்கின்றார்.
அந்த சட்டப்படி நாங்க ஏற்கனவே சொல்லிக்கிறோம் இல்ல, சட்டப்படி சில டீட்டுகள் இது எழுதலாம், ஆட்சி உறுதி மாதிரி அவங்கள டிக்ளேர் பண்ணி எழுதலாம், அது இருக்குது, வாய்ப்பு இருக்குது. எனினும் அரசு வெளியிட்ட வருத்தமானியை நீக்குவதற்கான வருத்தமானிய அறிவித்தல் வெகு விரைவில் வெளியிடப்படாவிடின் சட்ட மறுப்பு போராட்டத்தை ஆரம்பிப்பதை தவிர எங்களுக்கு மாற்று வழி இல்லை என சுமந்திரன் எம்பி அவர்கள் மீண்டும் மீண்டும் வலியுறுத்தியிருக்கின்றார். அப்ப பாருங்க, பிரதமர் அந்த என்னது இந்த நாடாளுமன்ற பில்டிங்ல மீட்டிங் எல்லாம் போட்டு வடகிழக்கு தமிழ் எம்பி எல்லாம் கூப்பிட்டு எல்லாம் பேசி அவங்களும் ஜனாதிபதி சொன்ன பிற்பாடு நாங்க செகண்ட் நோட்டிபிகேஷன் கெசட் ஒன்று வெளியாக்கும் என்று வாக்குறுதி அளிச்சு இன்னைக்கு பத்து நாள் கடந்தும் இவங்க இதை செய்யலைன்னா இவங்களுக்கு ஒரு உள்நோக்கம் இருக்கா இல்லையா? அப்ப இவங்களோட உள்நோக்கத்தை நாங்க விட்டுருவோமா? இந்த பார்ட் நான்கு தந்திருக்கிறோம், பார்ட் அஞ்சுக்கு நாங்க ரெடியா இருக்கிறோம் மக்களே. இதை விட போறோம் இல்ல, வடக்குல ஆட்டையப்பட அடுத்த கிழக்கு தான். இதுல உண்மையிலேயே முஸ்லிம் காங்கிரஸ் எம்பி நாங்கள் நிசாம் காரியப்பருக்கு நான் மீண்டும் மீண்டும் நல்ல ஒரு நன்றியை தெரிவிப்பேன். நல்லா நின்றா மனுஷன். அதே போன்று எல்லா தமிழ் எம்பிக்களும் நின்றார்கள். மீண்டும் மீண்டும் நாங்கள் சொல்லலாம், ஸ்ரீதரன் எம்பி, ஸ்ரீதரன் எம்பி, நம்ம ஊசு டாக்டர், அப்புறம் கஜேந்திரன் பொன்னம்பலம் எம்பியில குறியா நின்றாங்க. ஒரே ஒரு ஆளாக இவர் நிசாம் காரியப்பர் புல்லா நின்றார், சட்டத்தோட நின்றார். நாங்க சொன்னமே மீண்டும் மீண்டும் ஒரு சட்ட லெக்சரே சேர்ந்த லீக் எலெக்ஷனை பத்தி ஃபுல்லா சொல்லியிருந்தார். இந்த இவங்களுக்கு யாருக்கு சட்ட மாதிப திணைக்கள ஆபீசர்மாருக்கு ஆபீசர்மாரு மூக்கிலையும் வாயிலையும் கேவி சும்மா கேட்டு வாயை பார்த்துட்டு இருந்தாங்க. அதனால இந்த காணி எடுக்க நாங்க வேலை விட மாட்டோம். அரசாங்கம் ஆட்டைய போற அளவு உருவல கஜேந்திரன் பொன்னம்பலம் இன்டர்நேஷனல் பொடி எல்லாம் மீண்டும் மீண்டும் கம்ப்ளைண்ட் பண்ணுவார். கொடுத்த வாக்குறுதி அரசாங்கம் நிறைவேற்றணும். இது நிறைவேற்றப்படாத வரைக்கும் இந்த ஊடகமும் சும்மா இருக்காது, எம்பிக்களும் சும்மா இருக்க மாட்டாங்க. அது அந்த மக்களை காணியை ஆட்டையை போட விடவே கூடாது. அதுல மக்கள் ஒரு போராட்டம் எடுக்கணும். எல்லாத்தையும் பொறுத்து பொறுத்து போகல பாருங்க. எனவே நாங்கள் இதுல பார்ட் போர்ல நான்காம் பகுதியிலையும் இந்த வழக்கத்தை தந்திருக்கிறோம். இன்னும் இந்த கெசட் நோட்டிபிகேஷன் வெளியிட போகல, அரசாங்க அச்சகத்துக்கு இன்னும் போகல. அதெல்லாம் நாங்க நோண்டி நொங்கெடுத்துட்டோம். எந்த பக்கம் அது இன்னும் போகலையா? அது போகணும், அது செய்யப்பட வேணும். எனவே அது நாங்க அந்த அந்த கெசட், அதாவது இதை ரத்து செய்யப்பட்ட கெசட் ஒன்று வெளியாகப்படவில்லை என்றால் இந்த ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ஏக்கர் காணியில யாருக்காவது மக்களுக்கு அஞ்சு பத்து ஏக்கர் போக மிச்ச காணியில அரசாங்கத்துக்கு சொந்தமாயிரும். ஆட்டோமேட்டிக் சொந்தம், அது எந்த அப்பீலும் கிடையாது. அதெல்லாம் இனி கோர்ட்டுக்கு போகல. அது இதுக்குள்ள இன்னும் நடந்தா தான் அவங்க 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 கொடுத்த மூணு மாச காலையிலக்குள்ள அவங்க ரத்து செய்யப்படணும். அதுக்கு பிறகும் செய்யலாம். எனவே கஜேந்திரன் பொன்னம்பலம் விட மாட்டான் நினைக்கிறேன். பார்லிமெண்ட்ல தமிழ் எம்பிக்கெல்லாம் சேர்ந்து போர்க்கெட்டு தூக்குகின்ற போது அது ஜெயிக்கும். ஒரிஞ்சி காணியும் யாழ்ப்பாண மக்கள் காணி போகக்கூடாது என்பதில் நாங்களும் குறியா இருக்கிறோம். மீண்டும் இது தேவைப்பட்டால் நாங்கள் பார்ட் ஐந்தும் சந்திப்போம். இந்த காணி வட வடபுறத்தில் உள்ள ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ஏக்கர் காணி சம்பந்தமாக நாங்கள் பகுதி நான்கில் முடித்திருக்கிறோம். அவசரமாக ஐந்து தேவைப்பட்டால் இன்னும் ஒரு வாரம் கடந்து வருவோம் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
என்றும் உங்களுடன் Sunrise India TV. Subscribe பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் சேவை. ஆதரவு தாருங்கள், அரவணைப்போம்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.